தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நாம் எல்லாரும் நகரணும் அப்படின்னா வந்துட்டு இன்றைய வந்து சந்தையில் வந்துட்டு எந்த பொருள் தேவையோ, அதாவது வந்து டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷன் அண்ட் மார்க்கெட்டிங்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை. அப்படி போகும்போது மார்க்கெட்டில் நீங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு எப்பயுமே ஒரு நிரந்தரமான வந்து விலை இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி மிளகு வந்துட்டு மொத்த உற்பத்தி விழுக்காடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு விழுக்காடு தான் இருக்குது. அதனால தான் அதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறுலேருந்து எழுநூறுவா வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வரும். குளிர்ச்ச பிரதேசங்களில் மட்டும்தான் வரும். வெப்பமண்டல பகுதியிலையும் மித வெப்பமண்டல பகுதியிலையும் மிளகு வராது. அப்படிங்கிறத மாற்றி எல்லா பகுதி சார்ந்த விவசாயமாகவும் நாம் வந்து செடி மிளகை கொண்டு போக முடியும். ரொம்ப ஆவரேஜாக வந்துட்டு ஒரு கிலோ மிளகு நமக்கு வந்து கிடைச்சாலே வந்துட்டு ஒரு பெருத்த லாபம் கொடுக்கக்கூடிய அந்த மிளகு செடி. ரெண்டாவது வந்து பூச்சி மேலாண்மை வந்து சுத்தமாக வந்து கிடையவே கிடையாது.
பூக்கள் எந்த அளவுக்கு வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, எல்லா செடிகளுமே இதே மாதிரி வரும்னு சொல்லியிருந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி கிட்ட நாம் வந்து வந்திருக்கோம். அப்போ இந்த பகுதியில் வந்துட்டு செடி மிளகு சாகுபடி இங்கே இருக்கக்கூடிய வெயிலுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து நூற்றம்பது நாட்கள் வந்து நிறைவடைந்த ஒரு மிளகு செடி தோப்பை வந்து நாம் வந்து பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா தென்னந்தோப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தென்னந்தோப்புக்குள்ளே ரெண்டு தென்னைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா முப்பது அடி இடைவெளி இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா மூணு லைனாக வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். ஆறு அடி இடைவெளியில் ஒன்று ரெண்டு மூணு செடி வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஆறு அடி வச்சு நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். நூற்றம்பது நாட்களில் வந்து நடவு பண்ண செடி என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி வந்து பூக்கள் வந்து பறிஞ்சிருக்கும், என்ன மாதிரி வந்து கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம தோட்டத்திலே வந்து பார்க்கலாம். தென்னைக்குள்ளே இது போல் வந்துட்டு ஒரு பயிர் சாகுபடி முறை இல்லாமல் வந்துட்டு இது போல் வந்து அடுக்குமுறை சாகுபடி, அதாவது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பில் ஒரு தொள்ளாயிரம் மிளகு செடி சாகுபடி பண்ணுறது மூலியமாக ரெண்டாவது ஆண்டில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோ மிளகு வந்து எடுக்கலாம். தொள்ளாயிரம் கிலோ மிளகு எடுக்கிறோம்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே அதனுடைய சந்தை மதிப்பானது வந்து இருக்குது. அப்போ வந்து ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பில் நமக்கு வந்து தென்னை வந்து அஞ்சு லட்ச ரூபா வருமானா நிச்சயமாக வராது. அதிகபட்சம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து கிடைக்கும். அதுக்குள்ளே எப்படி வந்துட்டு நம்ம வந்து இன்டர் கிராப்பிங் கல்டிவேஷனில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் வந்து பெப்பர் கல்டிவேஷன் நம்ம வந்து ரன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து இடையில வந்து தென்னைகள் வந்துட்டு அங்கங்கே நிறைய பாடுவாசியாக இருக்கனால நாம் என்ன சொன்னோம்னா அகத்தி வந்துட்டு இடையில வந்துட்டு நிழலுக்காக வந்து சாகுபடி பண்ணுங்க அப்படி நாம வந்து சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து அகத்தி வந்து நிழலுக்காக வந்து சாகுபடி பண்ணது. இப்போ வாங்க செடிகளை வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது நாட்களான செடியில் இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து இதனுடைய அடித்தூர். இந்த அடித்தூர் பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்துட்டு அடித்தூர் கட்டி எந்திரிச்சுக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுலேருந்து வந்து கிட்டத்தட்ட ஆறு கிளைகளுக்கு மேலே வந்து அடித்தூர் கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்கு. அதுலேருந்து ஒவ்வொரு கிளைகளையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து மூன்று நான்கு கிளைகளை வந்து பிரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிளைகள் வரைக்கும் பிரிஞ்சிருக்கு. இந்த வெயில் குறைஞ்சோன்னே பார்த்தீங்களா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து புதுசாக வந்து பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பார்த்தீங்களா
இது ஒன்றில் மட்டும் இல்லை, எல்லா பக்கமே நீங்கள் வந்து பார்க்கலாம். புதுசாக வரக்கூடிய தளிர்களில் பால் பூக்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று வந்துட்டு பால் பூக்கள் வரும், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து கிளைகள் வந்து பிரிய ஆரம்பிக்கும். கிளைகள் எப்படி பிரியும்? இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிளைகள் பிரியும். இந்த மாதிரி இந்த மாதிரி வரும் கிளைகள். இந்த மாதிரி கிளைகள் பிரியும். கிளைகள் பிரியுதோட அடுத்த ஒரு இலையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு செடியிலையும் வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து பூக்கள் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி வந்து பாருங்களேன். இதில் அறுவடைக்குரிய மிளகுல இருந்து புதுசாக வரக்கூடிய பால் பூக்கள் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கியிருக்கு. தொடர்ச்சியாக வந்து மேல்மலை கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் அதிகமான பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இதனுடைய திக்னஸ் பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதை நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது இப்படியே படர்ந்து போகும். ஆனால் இதனுடைய அடித்தூர் பார்த்தீங்களா, அடித்தூர் இங்கே இருக்குது. அப்போது எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பக்க அதிகப்படியான பக்க கிளைகள் பிரியும். பக்க கிளைகள் பிரியும் போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து எடுத்து கட்டணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு கணுவு கணுவுக்கு வேர் வராதனால இப்படி நீங்கள் எடுத்து கட்டணும். அப்போ எடுத்து கட்டுறது மூலியமாக நல்ல காத்தோட்டம் சூரிய ஒளியும் கிடைக்கும். நிழல் வந்து அது ஆல்ரெடி வந்து தென்னந்தோப்புல இருக்க நிழல் வந்து போதுமானது. அப்போ இது வந்து எதை வச்சு கட்டுறது அப்படிங்கும்போது கூடையே இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிளைரிசிடியா வந்து ஊண்டிட்டாங்க. இந்த தெரியுதுங்களா? இப்போ இந்த கிளைரிசிடியா ஊண்டினது மூலியமாக என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, கிளைரிசிடியா வந்துட்டு ஒன்று வந்து இந்த செடி மிளகு வந்துட்டு பைப் வச்சு நடலாம், அதை கட்டி விடலாம். அல்லது மூங்கில் தப்பைகளை வச்சு கட்டி விடலாம், அல்லது வந்து சென்ட்ரிங் கம்பிகளை ஊண்டி வந்து கட்டி விடலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கிளைரிசிடியா வச்சுக்கிறது மூலியமா வந்து கிளைரிசிடியாங்கிறது ஒரு கீரை வகை, சீமை அகத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நாட்டு அகத்தி, இது வந்து சீமை அகத்தின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சீமை அகத்தி அகத்தி குடும்பத்தில் பொதுவாக வந்துட்டு கீரை வகைகளில் நிறைய வேர் முடிச்சுகள் இருக்கும். அந்த வேர் முடிச்சுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பால்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த நைட்ரஜன் பால்ஸ் வந்துட்டு மிளகு தேவையான அந்த தலைச்சத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை வந்துட்டு நம்ம ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரத்துக்கு கிளைரிசிடியா வளர்த்து மேலே கட் பண்ணி விடுறது மூலியமா அந்த ஸ்டெம்ப்லேயே இதை எடுத்து அப்படியே நம்ம கட்டிக்கலாம். அப்போ இதை இதை தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து அது ரெண்டாவது வருஷம் நமக்கு தேவைங்கும் போது அப்போ வந்து கிளைரிசிடியா ஊன்றதுக்கு பதிலாக முதல்ல ஒரு கிட்டத்தட்ட நூற்றம்பது நாள்லேயே வந்து ஊண்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இப்போயே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டி கட்டி கொண்டு வரலாம். அதிகபட்சம் ஆறுலேருந்து ஏழு அடி வரைக்கும் இது வந்து செடி மிளகு வந்து வளரக்கூடியதுங்கிறனால காற்றோட்டமும் சூரிய ஒளியும் நமக்கு வந்து நிச்சயமாக வந்து தேவை. ஒளிச்சேர்க்கை நடக்காமல் எந்த செடியும் வந்து பூக்கும், பூக்கிற செடி வந்து காயா மாறாதுங்கிறனால இதுபோல் நம்ம வந்து கிளேசியா ஊண்டி நம்ம வந்து கட்டி விட்டு கொண்டு வர சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்க்கலாங்களே, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கிளைகள் தான் வருது, கிளைகள் தான் வருது. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பால் பூக்கள் வந்து இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? இது மாதிரி ஒரு செடிகளை மட்டும் இல்லை, அடுத்தடுத்த செடிகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லா செடிகளையும் பார்த்தீங்கன்னா கிளேரிசிடியா ஊண்டி கிளேரிசிடியா போட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பாருங்களேன்,
இதில் இது போல் வந்து முத்துன மிளகுலேருந்து புதுசாக பால் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? எல்லா செடிகள்லையுமே இந்த பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கால் பிஞ்சுகள், இதெல்லாம் வந்து கால் பிஞ்சுகள், இதுவும் கால் பிஞ்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு முக்கால் விளைச்சல் இருக்குது. இதெல்லாம் வந்து அரை பிஞ்சுகள் இருக்குது. புதுசாக வந்து பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ அறுவடைங்கிறது எப்படி வந்து தொடர்ச்சியாக சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது போல் வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தென்னந்தோப்புக்குள்ள நடலாமா, மிளகு தோப்புக்குள்ள நடலாமா, டிம்பர் மரங்களுக்குள்ள நடலாமா, வாழை போட்டு நடலாமா, அகத்தி ஊண்டி நடலாமா, எப்படி வேணாலும் நடலாம். ஆனால் அறுபது விழுக்காட்டுக்கு குறையாத நிழல் மட்டும் இருந்துக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக மிளகு வந்து நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் வந்து ரன் பண்ணலாம். இங்கே வந்து பாருங்களேன்,
பூக்கள் எந்த அளவுக்கு வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, எல்லா செடிகளுமே இதே மாதிரி வரும்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து பாருங்களேன், இது ஒரு கிளைகளில் மட்டும் இல்லை, அடுத்த கிளைகளில் பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த கிளைகளில் பாருங்கள்.
அப்போ சமவெளியில் மிளகு வருமா? செடி மிளகுன்னு ஒன்று இருக்கா? செடி மிளகுன்னு ஒன்று இல்லவே இல்லை, கொடி மிளகு மட்டும்தான் இருக்குது. இப்படிலாம் நிறைய விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிற அந்த முயற்சியில் தான் வந்து உழவி வந்து ஒவ்வொரு ஃபீல்டாக வந்து பகுதி சார்ந்த விவசாயமாக, அதாவது வந்து இங்கே மட்டும்தான் வரும், மலையில் மட்டும்தான் வரும், குளிர்ச்ச பிரதேசங்களில் மட்டும்தான் வரும், வெப்பமண்டல பகுதியிலையும் மித வெப்பமண்டல பகுதியிலையும் மிளகு வராது அப்படிங்கிறத மாற்றி எல்லா பகுதி சார்ந்த விவசாயமாகவும் நாம் வந்து செடி மிளகை கொண்டு போக முடியும். ரொம்ப ஆவரேஜாக வந்துட்டு ஒரு கிலோ மிளகு நமக்கு வந்து கிடைச்சாலே வந்துட்டு ஒரு பெருத்த லாபம் கொடுக்கக்கூடிய அந்த மிளகு செடி. ரெண்டாவது வந்து பூச்சி மேலாண்மை வந்து சுத்தமாக வந்து கிடையவே கிடையாது. தண்ணி தேங்கலைன்னா வந்துட்டு வந்து நோய் மேலாண்மை உங்களுக்கு கிடையாது. அப்போ ஒரு பயிர் சாகுபடியில் வந்து நமக்கு வந்து பெரிய இடைஞ்சலாக இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன பூச்சி வருமோ, என்ன நோய் வருமோ, எப்படி வந்து மருந்தடிக்கிறது, என்ன மாதிரி அது வந்து அது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகங்கள் தான் இருக்கும். ஆனால் மிளகுல உங்களுக்கு வந்து பூச்சியும் நோயும் வந்து குறைவாக இருக்கனால உங்களுக்கு உரம் மேலாண்மையும் நீர் மேலாண்மை மட்டும் நீங்கள் வந்து சரியாக பண்ணால் போதுமானது. அப்போது ஒன்றாக உங்களுக்கு வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து பூக்கள் மிஞ்சுகள் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கும். ரொம்ப செடி ஆவரேஜாக வந்து ஆறு அடி இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுலேருந்து எழுநூறுவா வருமானம் வந்து தரக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்ச ஒரு ஐநூறு செடிகள் சாகுபடி பண்ணுறது மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்ச ரூபா வரைக்கும் குறைந்த வருமானத்தை, குறைந்தபட்சமாவது மூன்று லட்ச ரூபா நம்ம வந்து எடுக்க முடியும். நீங்கள் வந்து பாருங்கள், இந்த நீங்கள் அப்படியே வந்து பரவலாகவே பார்க்கலாம். எந்த மாதிரி வந்து தென்னை கடையில் முப்பது அடி தென்னை கடையில் எந்த அளவுக்கு வந்து மூணு லேயராக வந்துட்டு பெப்பர் வந்து சாகுபடி ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி வரும், தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் இறங்கியிருக்கு, எந்த அளவுக்கு வந்து அடுத்து வந்து பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பால் பூக்கள் மட்டும் இல்லை, முக்கால் பிஞ்சுகள்லேருந்து கால் பிஞ்சுகள்லேருந்து எப்படி இருக்குது, இது போல் வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டோடனே நாம் வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு கிளைகளில் மட்டும் இல்லை, எல்லா கிளைகளும் எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்தில் வெப்பமண்டல பகுதின்னு வந்து குறிப்பிடுவாங்க. இந்த வெப்பமண்டல பகுதியிலையும் மித வெப்பமண்டல பகுதியிலையும் எந்த அளவுக்கு வந்து மிளகு சாகுபடி வருது, அப்போ குளிர்ந்த பிரதேசங்களில் எந்த அளவுக்கு வந்து மிளகு வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது வந்துட்டு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நாம் எல்லாரும் நகரணும் அப்படின்னா வந்துட்டு இன்றைய வந்து சந்தையில் வந்துட்டு எந்த பொருள் தேவையோ, அதாவது வந்து டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷன் அண்ட் மார்க்கெட்டிங்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை. அப்படி போகும்போது மார்க்கெட்டில் நீங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு எப்பயுமே ஒரு நிரந்தரமான வந்து விலை இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி மிளகு வந்துட்டு மொத்த உற்பத்தி விழுக்காடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு விழுக்காடு தான் இருக்குது. அதனால தான் அதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறுலேருந்து எழுநூறுவா வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போய்க்கிருக்கு. அப்போது இந்த உ- உற்பத்தியை வந்து அதாவது வந்து தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தலாம். அப்போ உற்பத்தி எந்தெந்த வகையெல்லாம் அதிகப்படுத்தலாம்? அப்போ நிழல் இருந்தால் போதுமானது, நம்ம வந்து செடி மிளகு உருவாக்கலாம். எனக்கு மரங்கள் இருக்குங்க, டிம்பர் போட்டிருக்கேங்க, மகோகனி போட்டிருக்கேங்க, தேக்கு போட்டிருக்கேன், மலவேம்பு போட்டிருக்கேன், செம்மரம் போட்டிருக்கேன், சவுக்கு போட்டிருக்கேன், வேங்க போட்டிருக்கேன். தாராளமாக நீங்கள் வந்து அதில் கொடி மிளகும் பண்ணலாம், செடி மிளகும் பண்ணலாம். இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணணும் அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பகுதி சார்ந்து எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு செடிகள் வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதெல்லாம் முத்திருச்சு. ஒரு செடி வந்து ப பழம் முத்திருச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன சிம்டம்ஸ்னால் இதோட வந்து பழுக்க ஆரம்பிக்கும். ஒரு பழம் வந்து லேசாக வந்து மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலரில் பழுத்துனாலே போதுமானது. நாம் வந்து இதை வந்து அறுவடைக்கு நம்ம வந்து கொண்டு போயிட முடியும். அப்போது ஒரு ஆயிரம் செடி சாகுபடி மூலம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அறுவடைங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். எப்படி தொடர்ச்சியாக இருக்கும்? இது போல் இப்போ அறுவடைக்குரிய மிளகு இருக்குது, அரைப்பிஞ்சுகள் இருக்குது, புதுசாக வந்து மணிக்கட்டின அந்த பால் பூக்களை தாண்டி அடுத்த மணிக்கட்டின பூக்கள் இருக்குது, அடுத்தா வந்து பால் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு, அதிகப்படியான கிளைகளும் உருவாகிருக்கு. அப்போ இது போல் வந்துட்டு நீங்கள் எப்படி இங்கன்னு பாருங்களேன். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்த ஒரு இடத்த முழுமையாக வந்து எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது தெரியும். இது போல் வந்து வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், தென்னந்தோப்பு வச்சுருக்கேங்க, எனக்கு உள்ளுக்குள்ளே ஊடு பயிராக வந்து மிளகு சாகுபடி பண்ணணும், அதுலேருந்து ஒரு ஒரு லாபகரமான சாகுபடியை நோக்கி நான் நகரணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயம் வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.